வணக்கம். நடிகர் Vijay ஆரம்பிக்க போகும் புதிய டிவி சேனல், அந்த டிவி சேனலின் பெயர் என்ன தெரியுமா? வெளியான மிக முக்கிய தகவல். உற்சாகத்தில் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijay அவர்கள் தமிழக சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக tamilaga vetri kazhagam குறித்த பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட இருக்கிறார்.
இதனால்
இதனால் tamilaga vetri kazhagam குறித்த தகவலை உண்மைத்தன்மையோடு வெளியிட வேண்டும் என்பதற்காக tamilaga vetri kazhagam சார்பாக புதிய டிவி சேனல் தொடங்க நடிகர் Vijay அவர்கள் திட்டமிட்டுள்ளார்.
தமிழக அந்த வகையில்
வகையில் இதற்காக இரண்டு திட்டங்களை அவர் கையில் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது புதிதாக ஒரு சேனலை தொடங்கலாம். ஆனால் புதிதாக சேனலை தொடங்கினால் அனுமதி வாங்குவது தொடங்கி அதை பிரபலம் செய்தவரை பல விஷயங்கள் கஷ்டமாகும்.
அதே
சமயம் ஏற்கனவே உள்ள சேனலை வாங்கினால் அதை எளிதாக பிரபலப்படுத்த முடியும். இதனால் ஏற்கனவே உள்ள விஜயகாந்தின் கேப்டன் டிவியை Vijay அவர்கள் வாங்க பேசி வருவதாக கூறப்படுகிறது.
ஆனால்
ஒருவேளை விஜயகாந்த் டிவி கிடைக்கவில்லை என்றால் ஏற்கனவே தொடங்கி செயல்படாமல் இருக்கும் ஒரு மியூசிக் சேனலை வாங்கவும் Vijay அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதனை வாங்கி
வாங்கி தளபதி டிவி என்ற பெயரில் சேனல் நடத்தும் திட்டத்தில் Vijay அவர்கள் இருக்கிறார்.
அதாவது
அதாவது Vijay டிவி என்று ஏற்கனவே சேனல் உள்ளது. இதனால் அதே பெயரை மற்றொரு சேனலுக்கு வைக்க முடியாது.
இதனால்
இதனால் தளபதி டிவி என்ற பெயரை அந்த புதிய சேனலுக்கு வைக்க Vijay அவர்கள் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
2026
2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் நடிகர் Vijay அவர்கள் தொடர்ந்து பல்வேறு வியூகங்களை வகுத்து வரும் நிலையில் தற்போது புதிய டிவி சேனல் ஒன்றை தொடங்க இருப்பதாகவும் அந்த சேனலுக்கு தளபதி டிவி என பெயர் சூட்ட இருப்பதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தற்போது.